விளையாட்டு உலகின் பல்வேறு நிகழ்வுகளை பதிவு செய்யும் ஆடுகளம் நிகழ்ச்சிக்காக ஹேமநாதன். உலகக்கோப்பை கால்பந்து இரண்டாயிரத்து பதினெட்டு சுவாரஸ்யமான நாக் அவுட் போட்டிகள் நடைபெற்று வரும் நிலையில இந்த வாரம் நடைபெற்ற விறுவிறுப்பான போட்டிகளை பார்க்கவிருக்கிறோம் ஆடுகளம் டாப் ஃபைவ் பகுதியில்.
It's the first World Cup meeting between England and Belgium since nineteen ninety, when David Platt's late eighteen already through to the round of sixteen.
வலிமையான இங்கிலாந்து அணியை ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி Belgium group G பிரிவில் முதலிடம் பெற்றது. இந்த பிரிவில் ஆறு புள்ளிகளுடன் இருந்த இரு அணிகளுக்கு இடையில் யார் முதலிடம் பெறுவது என்பதற்கான ஆட்டம் நடந்தது.
They have identical records, down and in until the block from their last matches in Group G, which is a record for a World Cup match.
உலகக்கோப்பையில் இரு அணிகளும் மோதும் மூன்றாவது ஆட்டம் இதுவாகும். England முந்தைய ஆட்டங்கள் எதிலும் தோற்கவில்லை. இந்நிலையில் ஆட்டம் தொடங்கிய உடனே பெல்ஜியம் வீரர்கள் தாக்குதல் ஆட்டம் மேற்கொண்டனர்.
It's towards Fellaini.
அவர்களுக்கு ஈடு கொடுத்து ஆடினர்.
Batshuayi can't quite stab it towards goal.
England அணி வீரர்கள் பட்டியலில் எட்டு மாறுதல்கள் செய்யப்பட்டிருந்தன.
It's been missed though by Pickford, and England scramble it away.
எனினும் முதல் பாதி நிறைவு வரை எந்த அணியும் கோல் அடிக்கவில்லை.
Batshuayi claiming that ball cross. Thought about a shot there for a moment.
இந்நிலையில் இரண்டாவது பாதி ஆட்டம் தொடங்கி ஐம்பத்தி ஓராவது நிமிடத்தில் பெல்ஜிய வீரர் அட்னன் ஜனுசாஜ் பெனால்டி பகுதியில் நுழைந்து அற்புதமான கோல் அடித்தார்.
Januzaj does go for goal and finds it superbly. Januzaj.
இதையடுத்து பெல்ஜியம் ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றது.
And that goal means that as it stands, Belgium would win this Group G.
பதிலுக்கு கோல் அடிக்க இங்கிலாந்து வீரர்கள் தீவிரமாக முயன்றும் பெல்ஜிய தற்காப்பு அரணை உடைத்து செல்ல முடியவில்லை. குரூப் ஜி பிரிவில் மூன்று ஆட்டங்களிலும் வென்றதால் பெல்ஜியம் ஒன்பது புள்ளிகளுடன் நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறியது.
Means that Belgium finish as Group G winners.
பதினாறு அணிகள் அடுத்த நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. அதில் வெற்றி பெறும் எட்டு அணிகள் காலிறுதிக்கு முன்னேறும். பதினெட்டு முறை உலகக்கோப்பை போட்டிகளில் விளையாடிய ஜெர்மனி அணி பதிமூன்று முறை அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. எட்டு முறை இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்று நான்கு முறை சாம்பியன் ஆகியுள்ளது. கடந்த வருடம் ரஷ்யாவில் நடைபெற்ற கன்ஃபெடரேஷன் கோப்பையை இளம் வீரர்களை கொண்டு ஜெர்மனி அணி வென்றது. இதனால் அதே ரஷ்யாவில் நடைபெறும் உலகக்கோப்பை போட்டியையும் ஜெர்மனி அணி வீரர்களின் மோசமான பங்களிப்பால் இந்த தோல்விகளை சந்தித்துள்ளது ஜெர்மனி அணி. இந்த உலகக்கோப்பை போட்டியில் கோல் அடிக்க முயற்சி செய்ததில் ஜெர்மனி அணிக்கே முதலிடம். ஜெர்மனி அணியின் பிரபல வீரர்களான முல்லர், ஹம்மல்ஸ், கெடிரா, போடங் ஆகியோர் அடுத்த கத்தார் உலகக்கோப்பையின் போது முப்பத்தி இரண்டு வயதை தாண்டி விடுவார்கள். ஈரான் அணியின் தோல்வியால் முன்னணி வீரரான சர்தான் அஸ்மோன் ரசிகர்களின் தனிப்பட்ட தாக்குதலால் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஈரான் தேசிய அணியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் மிகவும் அதிக வயதில் களமிறங்கிய வீரர் என்ற வரலாற்று சாதனையை எகிப்து கோல் கீப்பர் படைத்துள்ளார்.
Group A he's just been written by the oldest man in history to play the World Cup finals.
உலகக்கோப்பையில் விளையாடிய ஒரே வீரர் என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி பிறந்தார். தற்போது அவருக்கு நாற்பத்தி ஐந்து வயது ஐந்து மாதம் ஆகிறது. எகிப்து அணிக்காக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டிலிருந்து நூற்று ஐம்பத்தி ஐந்து போட்டிகளில் விளையாடியுள்ளார். இங்கிலாந்து அணியின் முன்னணி கால்பந்து வீரரான வெயின் ரூனே அமெரிக்காவின் மேஜர் லீக் சோசரில் விளையாடுவதற்கு ஒப்பந்தம் செய்துள்ளார்.
இங்கிலாந்து அணியின் முன்னணி வீரராக திகழ்ந்தவர் வெயின் ரூனே. இங்கிலாந்து அணிக்காகவும் பிரீமியர் லீகில் மான்செஸ்டர் யுனைடெட் அணிக்காகவும் அதிக கோல்கள் அடித்த வீரர் என்ற சாதனையை தன் வசமாக்கியுள்ளார். இவர் இரண்டாயிரத்து இரண்டு இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வரை எவர்டன் அணிக்காக விளையாடினார்.
Well, there's a way to answer. Stunning strike from the England international.
அதன் பின் இரண்டாயிரத்து பதினேழு வரை சுமார் பதிமூன்று வருடங்கள் Manchester United அணிக்காக விளையாடினார்.
And we've still got time here left.
கடந்த சீசனில் தாய் கிளப்பின் எவர்டனுக்கு திரும்பினார்.
Rooney's in here.
இந்நிலையில் அமெரிக்காவில் நடத்தப்படும் மேஜர் லீக் சோசருக்கு செல்கிறார். இந்த தொடரில் இடம் பிடித்துள்ள டிசி யுனைடெட் அணியுடன் ரூனே ஒப்பந்தம் செய்துள்ளார்.
Start to the season. Here he is again now.
முப்பத்தி இரண்டு வயதாகும் Rooney Manchester United அணிக்காக முன்னூற்று தொன்னூற்று மூன்று போட்டிகளில் விளையாடி நூற்று எண்பத்தி மூன்று கோல்கள் அடித்துள்ளார்.
Lovely chip from Martial. Brilliant piece of play. Mata. Rooney! Yes, it is! That's the goal! Wayne Rooney, record breaker.
இங்கிலாந்து அணிக்காக நூற்று பத்தொன்பது போட்டிகளில் விளையாடி ஐம்பத்தி மூன்று கோல்கள் அடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
That's number two hundred and fifty. What a way!
இந்திய கிரிக்கெட் அணியின் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியாவுக்கு இங்கிலாந்தின் மான்செஸ்டர் யுனைடெட் கால்பந்து சங்கம் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துள்ளது. எம் எஸ் தோனி கேப்டனாக இருந்த சமயத்தில் பயிற்சியின் போது கால்பந்து விளையாடுவது வழக்கமாக இருந்தது. இது இன்றளவும் தொடர்கின்ற நிலையில் பயிற்சியின் போது வீரர்களுக்கு மத்தியில் நடக்கும் கால்பந்து போட்டிகளில் சிறப்பாக விளையாடுபவர்களில் ஹர்திக் பாண்டியாவும் ஒருவர். இந்நிலையில் தீவிர கால்பந்து ரசிகரான ஹர்திக் பாண்டியாவுக்கு கால்பந்து வீரர்கள் கையொப்பமிட்ட ஜெர்சியை இங்கிலாந்தின் புகழ்பெற்ற மான்செஸ்டர் யுனைடெட் கிளப் பரிசாக வழங்கியிருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான செய்தியை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ரசிகர்களுடன் பாண்டியா பகிர்ந்துள்ளார். கல்ஃப் ஆயில் நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக ஹர்திக் பாண்டியா கடந்த மார்ச் மாதம் நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அயர்லாந்தில் நடைபெற்ற முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி எழுபத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அயர்லாந்து அணியை வீழ்த்தியது.
அயர்லாந்து சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி அந்நாட்டுடன் இரண்டு போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடி வருகிறது. முதல் டி டுவெண்டி போட்டியில் டாஸ் வென்ற அயர்லாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து தொடக்க வீரர்களாக களமிறங்கிய இந்திய அணியின் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான் ஆகியோர் அதிரடியாக விளையாடினர். இதனால் இந்திய அணியின் ஸ்கோர் மளமளவென உயர்ந்தது. அதிரடியாக விளையாடிய தவான் நாற்பத்தி ஐந்து பந்தில் எழுபத்தி நான்கு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். தவான் ரோஹித் ஜோடி முதல் விக்கெட்டுக்கு நூற்று அறுபது ரன்கள் எடுத்தது. சதம் அடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட ரோஹித் சர்மா அறுபத்தி ஒரு பந்தில் தொன்னூற்றி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று எட்டு ரன்கள் எடுத்தது. இதையடுத்து இருநூற்று ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் அயர்லாந்து அணி பேட்டிங்கை செய்தது. அந்த அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக பால் ஸ்டெர்லிங், ஜேம்ஸ் ஷனான் ஆகியோர் களமிறங்கினார்கள். ஸ்டெர்லிங் ஒரு ரன்னில் ஆட்டமிழந்தார். அவரைத் தொடர்ந்து களமிறங்கிய பால் பர்னிங் பதினோரு ரன்னிலும் சிமி சிங் ஏழு ரன்னிலும் ஆட்டமிழந்தனர். சிறப்பாக விளையாடிய ஷனான் முப்பத்தி ஐந்து பந்தில் அறுபது ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இந்திய வீரர்களின் பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் அயர்லாந்து அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இறுதியில் அயர்லாந்து அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் இந்திய அணி எழுபத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாவது ஆட்டம் வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றது. டாஸ் வென்ற அயர்லாந்து பந்து வீச்சை தேர்வு செய்தது. இந்திய அணி தரப்பில் கேப்டன் கோலி, லோகேஷ் ராகுல் ஆகியோர் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். கோலி ஒன்பது ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார். ஆறு சிக்சர் மூன்று பவுண்டரியுடன் முப்பத்தி ஆறு பந்துகளில் எழுபது ரன்களை குவித்த ராகுல் கெவின் ஓ பிரைன் பந்தில் அவரிடமே கேட்ச் கொடுத்து விழுந்தார்.
பின்னர் விளையாட வந்த ரோஹித் சர்மா ரன் எதுவும் எடுக்காமல் கெவின் ஓ பிரைன் பந்தில் வெளியேறினார். சிறப்பாக ஆடி வந்த சுரேஷ் ரெய்னா மூன்று சிக்சர் ஐந்து பவுண்டரியுடன் நாற்பத்தி ஐந்து பந்துகளில் அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த போது ஓபிரைன் பந்து வீச்சில் ஆட்டமிழந்தார். பாண்டியா நான்கு சிக்சர் ஒரு பவுண்டரியுடன் ஒன்பது பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்களை குவித்தும் மனிஷ் பாண்டே இருபத்தி ஓரு ரன்களுடனும் ஆட்டமிழக்காமல் இருந்தனர். ஓபிரைனின் கடைசி ஓவரில் மூன்று சிக்சர்கள் ஒரு பவுண்டரியை பாண்டியா விளாசினார். இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டை இழந்த இந்தியா இருநூற்று பதிமூன்று ரன்களை எடுத்தது. இருநூற்று பதினான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் அயர்லாந்து தரப்பில் பால் ஸ்டெர்லிங், ஜேம்ஸ் ஷெனான் தொடக்க வீரர்களாக களமிறங்கினர். ஆனால் ஸ்டெர்லிங் பூஜ்ஜியம் ரன்களிலும் ஷெனான் இரண்டு ரன்களிலும் போர்ட்டர்ஃபீல்டு பதினான்கு ரன்களுடன் ஆட்டமிழந்தனர். பன்னிரண்டு புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டையும் இழந்த அயர்லாந்து அணி எழுபது ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியது.
பல விளையாட்டு வீரர்களை அடையாளப்படுத்தி வரும் ஆடுகளம் நிகழ்ச்சியில இளம் வயதில் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்று சாதனை படைத்த தமிழக மாணவன் பிரக்யானந்தா குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
இத்தாலியில் நடைபெற்ற கிரேடின் ஓபன் செஸ் தொடரில் உலகின் முன்னணி மாஸ்டர்கள் பங்கேற்றனர். இத்தொடரில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா சுரேஷ் பாபு ஆரம்பம் முதலே தனது அபார திறமையால் எதிராளிகளுக்கு சவால் அளித்து வந்தார். இந்நிலையில் எட்டாவது சுற்றில் இத்தாலி கிராண்ட் மாஸ்டரான மொரானி லூகாவை எதிர்கொண்டார். இந்த சுற்றில் மிகவும் கவனமாக காய்களை நகர்த்திய பிரக்ஞானந்தா மொரானி லூகாவை வீழ்த்தி கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்று சாதித்தார். மேலும் குறைந்த வயதில் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை கைப்பற்றிய இரண்டாவது வீரர் என்ற சாதனைக்கு அவர் சொந்தக்காரரானார். முன்னதாக இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு உக்ரைன் வீரர் கர்ஜாகின் பன்னிரண்டு ஆண்டு ஏழு மாதங்களில் பட்டம் வென்றதே சாதனையாக இருந்து வருகிறது. தற்போது இந்தியாவின் பிரக்ஞானந்தா பன்னிரண்டு வயது பத்து மாதங்களில் கிராண்ட் மாஸ்டர் மகுடம் சூடியுள்ளார். பிரக்ஞானந்தாவுக்கு பல்வேறு தரப்பிடமிருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்கும் போதுலேருந்து காம்படிஷனில் கலந்தேன். நிறைய state, nationals, Asian youth, world யூத்லாம் ஆடிருக்கேன். Under seven state விளையாடும் போது நைன் கேம்ஸில் நைனுமே வின் பண்ணி ஸ்டேட் வின் பண்ணியிருந்தேன். டூ தௌசண்ட் டுவெல்லையே அண்டர் செவன் நேஷ்னல்ஸ் அதை நான் டைட்டில் அடித்தேன். லெவன் பார் லெவன் லெவன் ரவுண்ட்ஸில் லெவன் ஸ்கோர் லெவன் பாயிண்ட்ஸும் வின் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ட்விட்டர் எல்லாத்துலேயும் பண்ணியிருக்க சொன்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அதான் main school main support. Ah family, parents, எங்கள் சிஸ்டர்ஸ், கோச் எல்லாருமே நல்ல சப்போர்ட்.
உலகம் முழுவதும் கிரிக்கெட் விளையாட்டிற்கு உள்ள நூறு கோடி ரசிகர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்தியாவில் இருப்பதாக ஆய்வு ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக அளவில் கிரிக்கெட் விளையாட்டு ஒரு முக்கிய இடம் பிடித்துள்ளது. சொல்லப்போனால் கால்பந்து விளையாட்டை தொடர்ந்து அதிக ரசிகர்கள் கிரிக்கெட் விளையாட்டிற்கு தான் இருக்கிறார்கள். இந்திய அணியின் நட்சத்திர வீரர்களுக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் உள்ளனர். கிரிக்கெட் விளையாட்டில் டி டுவெண்டி போட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்ட பின் பார்வையாளர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துவிட்டது.
டி டுவெண்டி போட்டிகள் அறிமுகமான பின் டெஸ்ட் போட்டிகளுக்கான ரசிகர்களின் ஆதரவு குறைந்து வருகிறது. இந்தியாவில் நடத்தப்படும் I P L தொடர்தான் உலகில் மிக பிரபலமான கிரிக்கெட் லீக் போட்டியாகும். இந்நிலையில் உலகம் முழுவதும் கிரிக்கெட்டுக்கு ரசிகர்களின் ஆதரவு எப்படி இருக்கிறது என்பது குறித்து சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஆய்வு ஒன்றை மேற்கொண்டது. ஐசிசியில் இடம் பிடித்துள்ள பன்னிரண்டு முக்கிய கிரிக்கெட் விளையாடும் நாடுகள், சீனா மற்றும் அமெரிக்காவில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வின் முடிவில் கிரிக்கெட் விளையாட்டிற்கு நூறு கோடிக்கும் அதிகமானோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதில் குறிப்பாக தொண்ணூறு சதவீதம் பேர் இந்தியாவில் இருப்பதாகவும் அந்த ஆய்வில் தெரியவந்துள்ளது. இந்தியாவில் கிரிக்கெட்டுக்கு பெண் ரசிகர்களும் அதிக அளவில் உள்ளனர்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வெற்றி பெற்றது.
இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய அணி ஏற்கனவே ஐந்து போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இழந்துவிட்டது. இந்நிலையில் இரு அணிகளுக்கு இடையிலான ஒரே டி டுவெண்டி போட்டி பர்மிங்ஹாமில் நடைபெற்றது. இதில் முதலில் பேட் செய்த இங்கிலாந்து இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி ஒரு ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் தொடக்க வீரர் பட்லர் அதிகபட்சமாக முப்பது பந்துகளில் அறுபத்தி ஓரு ரன்கள் எடுத்தார். ஜோ ரூட் முப்பத்தி நான்கு பந்துகளில் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தார். இருபது ஓவர்களின் முடிவில் இங்கிலாந்து அணி ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூற்று இருபத்தி ஓரு ரன்கள் எடுத்தது. அடுத்து விளையாடிய ஆஸ்திரேலிய அணி பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் நூற்று தொன்னூற்று மூன்று ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. தொடக்கத்தில் களமிறங்கிய கேப்டன் ஆரோன் ஃபின்ச் அதிரடியாக விளையாடி நாற்பத்தி ஒரு பந்துகளில் எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தார். ஆனால் சக வீரர்கள் யாரும் அவருக்கு துணை நின்று விளையாடாததால் ஆஸ்திரேலிய அணி தோல்வியை சந்தித்தது. இங்கிலாந்து அணியில் ஜோர்டான், ரஷீத் ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இந்த தோல்வி மூலம் இந்த தொடரில் இங்கிலாந்து மண்ணில் ஒரு வெற்றியை கூட பெற முடியாமல் ஆஸ்திரேலிய அணி நாடு திரும்ப இருக்கிறது. முன்னதாக ஒருநாள் தொடரின் மூன்றாவது ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி ஐம்பது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நானூற்று எண்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து உலக சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலிய முன்னாள் வீரரின் தாமதத்தால் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி ஃபீல்டிங் பயிற்சியாளர் இல்லாமல் ஜிம்பாப்வே தொடரில் விளையாட இருக்கிறது.
ஜிம்பாப்வேயில் ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான முத்தரப்பு டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று முதல் ஜூலை எட்டாம் தேதி வரை நடக்கிறது. இந்த தொடர் முடிந்தவுடன் ஜிம்பாப்வே பாகிஸ்தான் இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த தொடரின் போது பாகிஸ்தான் அணி ஃபீல்டிங் பயிற்சியாளர் இல்லாமல் விளையாடுகிறது. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவின் ஸ்டீவ் ரிக்சன் ஃபீல்டிங் பயிற்சியாளராக இருந்தார். சுவிட்சர்லாந்துக்கு எதிரான டி டுவெண்டி தொடருடன் இவருடைய ஒப்பந்தம் முடிவிற்கு வந்தது. தனது பதவியை நீட்டிக்க விரும்பாமல் தனது சொந்த நாடான ஆஸ்திரேலியாவுக்கு சென்று விட்டார். அவருக்கு பதிலாக தற்போது புதிதாக டேரன் பெரி ஃபீல்டிங் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தனக்கு சொந்த வேலை இருக்கிறது, அதனால் செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஆசிய கோப்பை வரை தன்னால் அணியில் இணைய முடியாது என கூறிவிட்டார். இதனால் பாகிஸ்தான் அணி ஃபீல்டிங் பயிற்சியாளர் இல்லாமல் ஜிம்பாப்வே செல்கிறது.
கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரான விம்பிள்டனுக்கான தகுதிச் சுற்றில் இந்திய வீரர்கள் ராம்குமார், பிரஜ்னேஷ் தோல்வியை சந்தித்தனர்.
கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரான விம்பிள்டன் ஜூலை இரண்டாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை நடக்கிறது. இதில் பங்கேற்பதற்கான ஆண்கள் ஒற்றையர் பிரிவிற்கான தகுதிச் சுற்று நடைபெற்றது. இதில் மூன்றிற்கு ஆறு, நான்கிற்கு ஆறு என தோல்வியடைந்து வெளியேறினார். சுமித் நக்கல் போலாந்தின் கமில் மர்ஜர்சாக்கை எதிர்கொண்டார். இதில் சுமித் நக்கல் இரண்டிற்கு ஆறு, பூஜ்ஜியத்திற்கு ஆறு என தோல்வியடைந்தார். பிரஜ்னேஷ் ஜெர்மனியை சேர்ந்த தோப்பியாஸ் கம்கேவை எதிர்கொண்டார். இதில் பிரஜ்னேஷ் ஒன்றிற்கு ஆறு, நான்குக்கு ஆறு என படுதோல்வி அடைந்தார்.
உலக தரவரிசையில் நூற்று எண்பத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கும் செரீனா வில்லியம்ஸிற்கு விம்பிள்டன் தொடரில் இருபத்தி ஐந்தாவது இடம் வழங்கப்பட்டுள்ளது.
விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடர் ஜூலை இரண்டாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை லண்டனில் உள்ள ஆல் இங்கிலாந்து கிளப்பில் நடக்கிறது. இந்த தொடருக்கான தரநிலை பெற்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பெயர் வெளியிடப்பட்டது. இதில் செரீனா வில்லியம்ஸுக்கு இருபத்தி ஐந்தாவது இடம் வழங்கப்பட்டுள்ளது. ஏழு முறை விம்பிள்டனையும் இருபத்தி மூன்று முறை கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தையும் வென்ற செரீனா வில்லியம்ஸ் கடந்த ஆண்டு ஆஸ்திரேலியா ஓபனை வென்ற பின் கர்ப்பம் காரணமாக டென்னிஸில் இடம்பெறாமல் இருந்தார். சுமார் ஒன்றரை ஆண்டுக்கு பின் பிரெஞ்சு கிராண்ட்ஸ்லாம் தொடரில் களமிறங்கினார். இந்த தொடரின் போது அவருக்கு தரநிலை வழங்கப்படவில்லை. ஆனால் விம்பிள்டன் ஓபனில் தனக்கு தரநிலை வழங்கப்பட வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவருக்கு இருபத்தி ஐந்தாவது தரநிலை வழங்கப்பட்டுள்ளது. ஆண்களுக்கான ஒற்றையர் பிரிவில் ரோஜர் ஃபெடரர் முதல் நிலையை பெற்றுள்ளார். நடால் இரண்டாம் நிலையை பெற்றுள்ளார். செரீனா வில்லியம்ஸ் தற்போது டென்னிஸ் தரவரிசையில் நூற்று எண்பத்தி மூன்றாவது இடத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
லண்டனில் நடைபெற்ற குயின்ஸ் கிளப் சாம்பியன்ஷிப் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டியில் குரேஷிய வீரர் மரின் சிலிச் ஜோகோவிச்சை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார்.
குயின்ஸ் கிளப் சாம்பியன்ஷிப் டென்னிஸ் தொடர் போட்டிகள் லண்டன் நகரில் நடைபெற்று வருகிறது. ஆண்கள் ஒற்றையர் பிரிவின் இறுதிப் போட்டியில் செர்பியா வீரர் நோவாக் ஜோகோவிச் குரேஷியா வீரர் மரின் சிலிச்சை எதிர்கொண்டார். இப்போட்டியில் இரு வீரர்களும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். முதல் செட்டை ஏழுக்கு ஐந்து என ஜோகோவிச் போராடி கைப்பற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது செட்டும் விறுவிறுப்பாக இருந்தது. இந்த செட்டை சிலிச் ஏழுக்கு ஆறு என போராடி கைப்பற்றினார். வெற்றியை தீர்மானிக்கும் இறுதி செட்டில் சிலிச் அதிரடியாக விளையாடினார். இறுதியில் அந்த செட்டை சிலிச் ஆறுக்கு மூன்று என கைப்பற்றினார். இதனால் ஐந்திற்கு ஏழு, ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு மூன்று என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்ற சிலிச் சாம்பியன் பட்டத்தை வென்றார்.
ஹாலே ஓபன் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்ததன் மூலம் ரோஜர் ஃபெடரர் நம்பர் ஒன் இடத்தை இழந்துள்ளார்.
ஜெர்மனியில் ஹாலே ஓபன் டென்னிஸ் தொடரின் ஆண்கள் ஒற்றையர் பிரிவின் இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் முதல்நிலை வீரரான சுவிட்சர்லாந்தின் ரோஜர் ஃபெடரர் குரேஷியாவின் போர்னோ கோரிச்சை எதிர்கொண்டார். இந்த போட்டியின் முதல் செட்டை ஏழுக்கு ஆறு என கோரிச் போராடி கைப்பற்றினார். இரண்டாவது செட்டை ஃபெடரர் ஆறுக்கு மூன்று என கைப்பற்றினார். இதனால் ஆட்டத்தில் விறுவிறுப்பு அதிகரித்தது. வெற்றியை தீர்மானிக்கும் மூன்றாவது செட்டில் கோரிச் அதிரடியாக விளையாடினார். அதிரடியாக விளையாடிய கோரிச் இந்த செட்டை ஆறுக்கு இரண்டு என எளிதாக கைப்பற்றினார். இதன் மூலம் ஏழுக்கு ஆறு, மூன்றிற்கு ஆறு, ஆறுக்கு இரண்டு என்ற செட்களில் வெற்றி பெற்ற கோரிச் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். முன்னணி வீரரான ரோஜர் ஃபெடரர் புல்தரையில் தொடர்ச்சியாக இருபது வெற்றிகள் பெற்றிருந்தார். கோரிச் அந்த சாதனைக்கு இறுதிப் போட்டியில் முற்றுப்புள்ளி வைத்தார். இறுதிப் போட்டியில் தோல்வியை சந்தித்ததன் மூலம் ஃபெடரர் நம்பர் ஒன் இடத்தையும் இழந்தார்.
அமெரிக்காவில் நடைபெற்ற உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்திய வீராங்கனை தீபிகா குமாரி முதன் முறையாக தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார்.
அமெரிக்காவின் சால்ட் லேக் சிட்டியில் வில்வித்தை உலகக்கோப்பை தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் பெண்களுக்கான தனிப்பிரிவில் இந்தியாவின் முன்னணி வீராங்கனையான தீபிகா குமாரி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இறுதிப் போட்டியில் தீபிகா குமாரி ஜெர்மனியை சேர்ந்த மிச்சல் கோப்பனை எதிர்கொண்டார். முதல் செட்டில் முப்பதுக்கு இருபத்தி ஒன்பது புள்ளிகள் பெற்று தீபிகா குமாரி இரண்டிற்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றார். இரண்டாவது செட் டிராவில் முடிவடைந்ததால் இருவரும் தலா ஒரு புள்ளிகள் பெற்றனர். மூன்றாவது சுற்றை ஜெர்மனி வீராங்கனை மிச்சல் கைப்பற்றினார். இதனால் ஸ்கோர் மூன்றிற்கு மூன்று என சமநிலையில் இருந்தது.
ஆனால் நான்காவது மற்றும் ஐந்தாவது செட்டில் அபாரமாக அம்பு எய்தி தீபிகா குமாரி முறையே இருபத்தி ஒன்பது மற்றும் இருபத்தி ஏழு புள்ளிகள் பெற்றார். ஜெர்மனி வீராங்கனையால் இரண்டு செட்டிலும் தலா இருபத்தி ஆறு புள்ளிகள் மட்டுமே பெற முடிந்தது. இதனால் ஏழுக்கு மூன்று என புள்ளிகள் கணக்கில் தீபிகா குமாரி வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வென்றார்.
கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் மலேசிய ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்திய வீராங்கனை சாய்னா நேவால் தோல்வியடைந்து தொடரிலிருந்து வெளியேறினார்.
கோலாலம்பூரில் மலேசிய ஓபன் டென்னிஸ் தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் இந்தியாவின் முன்னணி வீராங்கனையான சாய்னா நேவால் இரண்டாவது சுற்றில் ஜப்பானின் அகானி யமகுச்சியை எதிர்கொண்டு விளையாடினார். உலகின் நம்பர் இரண்டாவது வீராங்கனையான யமகுச்சியின் ஆட்டத்திற்கு சாய்னா நேவாலால் ஈடுகொடுக்க முடியவில்லை. இதனால் பதினைந்திற்கு இருபத்தி ஒன்று, பதிமூன்றிற்கு இருபத்தி ஒன்று என சாய்னா நேவால் தோல்வியடைந்து தொடரிலிருந்து வெளியேறினார். முப்பத்தி ஆறு நிமிடத்தில் தோல்வியை தழுவிய சாய்னாவிற்கு இது யமகுச்சிக்கு எதிரான ஆறாவது தோல்வியாகும். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு யமகுச்சியை வீழ்த்தியிருந்தார். அதன் பின் தொடர்ந்து தோல்வியை சந்தித்துள்ளார். முதல் சுற்றில் யமகுச்சி ஒன்பதிற்கு இரண்டு என முன்னிலை பெற்றிருந்தார். அதன் பின் சாய்னா சிறப்பாக விளையாடி பத்திற்கு பதினொன்று என முன்னேறி வந்தார். இறுதியில் இருபத்தி ஒன்றிற்கு பதினைந்து என வெற்றி பெற்றார். இரண்டாவது சுற்றில் யமகுச்சி எட்டுக்கு இரண்டு என முன்னிலை பெற்று அதன் பின் இருபத்தி ஒன்றிற்கு பதிமூன்று என வெற்றி பெற்றார்.
ஜெர்மனியில் நடைபெற்ற ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரவ் சௌத்ரி உலக சாதனையுடன் தங்கம் வென்றார்.
ஜெர்மனியின் சுஹல் நகரில் ஜூனியர் துப்பாக்கிச் சுடுதல் உலகக்கோப்பை நடைபெற்றது. பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்தியாவின் சௌரவ் சௌத்ரி தங்கம் வென்றார். இது இந்தியாவுக்கு எட்டாவது பதக்கமாகும். இந்த போட்டியில் சௌத்ரி மொத்தமாக இருநூற்று நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு புள்ளிகள் பெற்று புதிய உலக சாதனை படைத்தார். முன்னதாக சீனாவின் வாங் ஜிஹாவின் இருநூற்று நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகளே உலக சாதனையாக இருந்தது. இந்நிலையில் இந்தியாவின் சௌத்ரி இந்த சாதனையை கடந்து தங்கப்பதக்கம் வென்றார். இதே பிரிவில் கொரியாவின் லிம் ஹோஜின் வெள்ளிப் பதக்கமும் சீனாவின் வாங் ஜிஹாவ் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். இந்த உலகக்கோப்பை தொடரில் இந்தியா எட்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஐந்து வெண்கலம் என பதினான்கு பதக்கங்களுடன் முதலிடத்தில் உள்ளது.
இந்த வாரம் ஆடுகளம் நிகழ்ச்சி சுவாரஸ்யமான விளையாட்டு நிகழ்வுகளை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்கோம் நம்புறோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
That should be four.